அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வந்து நம்ம அடுத்த ஒரு தலைப்பாக பார்க்க போகிறது ஆலயம் மூவகை. அந்த மூவகையில் நம்ம ஒரு சில முக்கிய குறிப்புகள் வந்து பார்ப்போம். வழிபடுவோருக்கு தன் அருட்காட்சியை கொடுக்கும் பொருட்டு கோ இறைவன் உறையும் இல் இடங்களே கோயில்களும் ஆலயங்களும் ஆகும். மனிதனுக்கு ஆன்மா உணவளிக்கப்பட்ட அமைக்கப்பட்ட ஒரு இடமாக இந்த ஆலயங்கள் அமைந்ததிலும் அனைத்திலும் மனிதனுடைய அறிவு, இச்சை, செயல் மூன்றும் உணவளிக்கும்படி மூவகை முறைகள் கையாளப்படும். அவை ஆலய அமைப்பு முறை, ஆராதனா முறை, தரிசன முறை என்பவன ஆகும். ஆலய கட்டிடங்கள், அதன் பல அங்கங்கள், மண்டபங்கள், பிரகாரங்கள் முதலியவன, அங்குள்ள விக்கிரகங்கள், அவற்றுக்கேற்பட்ட ஏற்படுத்தப்பட்ட ஸ்தானங்கள், யந்திரங்கள், பிரச்சைகள், பிரதிஷ்டைகள் முதலியவனவும் அமைக்கப்பட்டிருக்கும் விதம் ஆலய அமைப்பு முறையாகும். அர்ச்சகர், பட்டர், குருக்கள் முதலியோர் அங்கு பூஜை இயற்றும் முறை ஆராதன முறையாகும். அடியார் சென்று அடியார்கள் சென்று வழிபடும் முறையெல்லாம் தரிசன முறையாகும். இதுதான் ஆலய ஆலய அமைப்பு முறை, ஆராதன முறை, தரிசன முறை, ஆலய அமைப்பு முறையாகும். இந்த மூன்று முறைகளும் தனித்தனியே அறி அறிகுறி பொருளாகும். அருள்நெறி பொருள், அனுபவ பொருள். இதிலே வந்து மூணு வகையாகவும் வரும். தனித்தனியே அறிகுறி பொருள், அடுத்து வந்து அருள்நெறி பொருள், அனுபவ பொருள் என மூவகை பொருள்கள் கொடுக்கும். அறிகுறி பொருள் என்பது அடியாருடைய அறிவை பெருக்கும். அருள்நெறி பொருள் என்பது அடியவருடைய இச்சையை பண்படுத்துவது. அனுபவ பொருள் என்பது அடியாருக்கு அமைதி அமைதியையும் மன அமைதியையும் சாந்தியையும் ஆன்ம முன்னேற்றத்தையும் அளிப்பது. சுருங்க கூறி நமது ஆலயங்கள் கருங்கல் சுண்ணாம்புகளால் கட்டப்பட்ட இந்து மத தரிசனங்கள், தத்துவ சாஸ்திரங்கள் என்றும் கூறினால் தவறாகாது. ஆலயங்களை விளங்க வல்லவருக்கு அவற்றின் அமைப்புகள், பூஜை முறைகள், தரிசன முறைகள், திருவிழாக்கள் இவற்றை கொண்டு இந்து மத அடிப்படையில் உண்மை அவற்றிலும் புராணமாக விளங்க செய்ய இயலும். இக்கூற்றுக்களில் இன்று பலராலும் நம்பக்கூடியவன்று. திரும்ப கூறின் நகைப்புக்குரியதாக கூட இருக்கலாம். ஏனெனில் நம்மில் இன்று நாள்தோறும் ஆலய செல்பவர்கள் இருக்கின்றனர். வெள்ளி செவ்வாய் போன்ற கிழமைகளில் விரதம் தவறாது இருந்து செல்பவர்கள் இருக்கின்றனர். மற்றும் அவகாசமுள்ள போதெல்லாம் ஆலயம் செல்பவர்களும் இருக்கின்றனர். அவற்றுள் பெரும்பாலரிடம் இன்று அதிகம் மூட கொள்கைகளும் மூட நம்பிக்கைகளும் சமய சண்டைகளும் பூசல்களும் குறுகிய மனப்பான்மைகளுமே காணப்படுவதை தவிர வேறு விசேடமான அறிவோ அன்போ ஒளிவீசி காணப்படுவதில்லை. அன்றி காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் போன்ற தீய குணங்களில் குறைவுபட்டவராய் ஒழுக்கத்திலே மன அமைதியில்லாத மன அமைதியிலேயோ உயர்ந்தோராகவும் அன்று காணப்படுவதில்லை. மத பக்தர்கள் மத பித்தர் போலோர் தெரிகின்றனர். அதனாலேயே ஆலய வழிபாட்டை உயர்த்தி பேசுவது இன்று ஓர் சங்கடமான நிலையில் கூட உள்ளது என்று கூறலாம். ஆனால் அஃது ஆலயங்கள் குற்றமாகாது. நன்மையும் தீமையும் தன் தர வருமே என்று பெரியோர் கண்ட உண்மை. எந்த ஏற்பாடும் கையாள்பவரை பொறுத்து நமக்கு நன்மை கிடைக்கிறது. நன்மைக்கு உதவும், தீமைக்கும் உதவும். வல்லவன் நல்லவனாய் நஞ்சை அமுதாக்கி விடுகிறான். தீயவனாய் அமிர்தத்தையும் கொடிய நஞ்சாக்கி விடுகிறான். வெடிமருந்து மலையை தகர்க்கவும் செய்யும், மக்களை தகனம் செய்யவும் செய்யும், தகைக்கவும் செய்யும். பனைநீர் உடலுக்கு வளர்க்கும், வெள்ளத்தை வெள்ளத்தையும் கொடுக்கும், மனதை மயக்கும், கலங்கச்செய்யும். இவ்வுண்மை நன்மையும் தீமையும் அவரவர் அவரவர் தரவரு கூறப்படுவதே ஆகும். ஆலயங்களில் இவ்விதம் நேரிடக்கூடிய பலாபலன்கள் உண்ணியே அனுபூதியமான அப்ப மூர்த்திகள், அதாவது விறகில் தீயினன் பாலின் படுநெய் போல மறைய நின்றுளன் மாமணி சோதியன் உறவுகோல் நட் நட்டு உணர்வு கயிற்றினால் முறுக வாங்கி கடைய முன் நிற்குமே என்ற அறிவுரைகளை அருளிச் செய்தனர். அதாவது அன்பை அன்பை கடைகோலாக நட்டு அதில் அறிவாகிய கயிற்றை சுற்றி முறுக வாங்கி விடாமுயற்சியுடன் ஊக்கத்துடனும் கடைந்தாலன்றி இறைவன் காணப்படான். அவர்களது பேரின்பம் எத்தகைய பெறாது என்பது தெளிவாக கூறுகின்றனர். உணர்வின்றி உறவு மூடபக்தி, உறவின்றிய உணர்வு வெறும் வரட்டறிவு, இவை உயர்பலன் கெடா. ஆனால் இன்று ஆலயம் செல்வோரின் பெரும்பாலோர் வியாபார முறையில் இறைவனோடு பேரம் செய்ய செய்கின்றனர் செல்கின்றனர். அடுத்ததாக உண்மை அன்போடும் பகுத்தறிவோடும் இறைவன் வழிபட செல்கின்றார்கள் என்று உறுதியாக சொல்லுதல் இயலாது. அவற்றின் சிற்றின்பங்கள் கருதி பணந்தேடியும் சுகந்தேடியும் பெண்டுக்கள் பிள்ளைகள் பெரிதும் தேடியும் இறைவனை வேண்டிக் கொள்ள கொள்ள தவற மற்றொரு அம்மையப்பனே ஆதிபகவான் நாங்கள் வேண்டத்தக்க அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மாலிருக்கும் அரியோய் நீ, வேண்டிய எம்மை பணிகொண்டாய் வேண்டி நீ யாதும் அருள் செய்தாய், யாமும் அதுவே வேண்டிலன்னால் வேண்டும் பரிசென்றொன்றில்லை அதுவும் உன் தன் விருப்பமென்றே என்று உண்மை உண்மையான பெயரோடு பிரார்த்திப்பவர் எத்தனை பேர் இங்கு? ஆதலால் ஆலயங்கள் ஸ்தூலமாயும் சூக்குமமாயும் காட்டும் வழிகள் நடப்பதே அவற்றின் பின்பற்றி ஒழுகுவதே உண்மையான வழிபாடு என்று பெயர் பெற்றது. இதுதான் இந்த ஆலய வழிபாட்டு இந்த மூவகை தத்துவமும் அதனோட விளக்கமும். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.